மனசை கட்டுப்படுத்துறதுக்காக தியானம்லாம் பண்ணுறோம், ஆன்மீக வகுப்புக்கெல்லாம் போகிறாங்க, தியானம்லாம் பண்ணுறாங்க. நான் பண்ணுறதில்ல, எனக்கு அது வர ஒரு வாட்டி தான் வந்தது. மொதல் வாட்டி தியானம் ட்ரை பண்ணி பார்த்தேன், அது வந்துச்சு. இது அடுத்த வாட்டி ட்ரை பண்ணேன், அதுக்கப்புறம் எத்தனையோ வாட்டி ட்ரை பண்ணேன், அது எனக்கு வரல. தியானம்னா என்னன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சு போச்சு. மற்றபடி அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து தியானம் பண்ணலான்னு பார்த்தா எனக்கு வரல. தியா மனசை கட்டுப்படுத்துறதுக்காக தியானம் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஆன்மீக வகுப்பு, ஆன்மீகம் சம்மந்தமான புத்தகங்களை படிக்கிறது, இப்படி நிறைய வேலைகளை ப நிறைய முயற்சிகளை மக்கள் எடுக்கிறாங்க. மனசை கட்டுப்படுத்துறதுக்கு எளிதான வழி வேறு ஒன்றுமே இல்லைங்க. உணவை கட்டுப்படுத்தினா மனசு கட்டுப்படும். உணவை வந்து நாம் கட்டுப்படுத்தி விட்டால், உணவு கட்டுப்பாடு என்பது நம்மிடம் இருந்துவிட்டால் மனக்கட்டுப்பாடு என்பது எளிதாக வந்துவிடும். உணவு கட்டுப்பாடு தான் ரொம்ப கஷ்டம். ஒரு தியானம் பண்ணுறது கூட ஈஸி, ஒரு ஆன்மீக வகுப்புக்கெல்லாம் போகிறது ஈஸி, ஒரு இமயமலைக்கு போகிறது கூட ஒரு ஈஸி, சுற்றுலாத்தலம் போகிற மாதிரி போயிட்டு வந்துடலாம், அந்தந்த கோயில் குளம்னு போகிறதெல்லாம் ஈஸி. ஆனால் ஒரு உணவை கட்டுப்படுத்துறது தான் ரொம்ப கஷ்டம். மனசு ஏன் கட்டுப்பட மாட்டேங்குதுன்னா, மனசு எதன் பின்னால் போயிட்டு இருக்குதுன்னா உணவுகள் பின்னால், அந்த மலிவான உணவுகள் பின்னால் போய்கிட்டு இருக்கு. தானியங்களால் சமைக்கப்பட்ட உணவுகள் இருக்குல்ல, அதன் பின்னால் மனசு ஓடுது, அலையுது, அடிமையாக அலையுது. பிரியாணி, மாமிச உணவு, முட்டை உணவு, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இதன் பின்னாடி இந்த மனசு ஓடுது, அடிமையாக கிடக்கு. நம்ம சொன்னால் கேட்க மாட்டேங்குது, அது பின்னாடியே ஓடுது. அதனால தான் மனசை கட்டுப்படுத்த முடியல. அதனால தான் தியானம் பண்ணுறாங்க. மனசை கட்டுப்படுத்துறதுக்கு தியானம் பண்ணுறாங்க. ரொம்ப எளிதான வழிங்க. உணவை கட்டுப்படுத்தினா மனசு வந்து அப்படியே அடங்கிரும். அதுதான் வந்து தயவுதாட்சினே பாராமல் நீங்கள் வந்து மனம் போன போக்கிலெல்லாம் மனம் போன போக்கில் போக போகாதீங்கன்னா பாட்டு உண்டு பார்த்தீங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மனம் போன மனம் எங்கே எதன் போக்கில் போகுதுன்னா இந்த மலிவான உணவுகள், தானியங்களால் சமைக்கப்பட்ட உணவுகளை நோக்கி தான் அது போகுது. மாமிச உணவுகள், மீன் உணவுகள், பிரியாணி, பழைய சாதம், இந்த மாதிரி பேக்கரி உணவு, பரோட்டா, நூடுல்ஸு, ஐஸ்கிரீமு, சாக்லேட்டு, இந்த மாதிரி டீ, காஃபி, இதன் பின்னால் மனசு ஓடுது. அதனால் மனசு கட்டுப்பட மாட்டேங்குதுன்னா எதில் கட்டுப்பட மாட்டேங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா அது உணவில் தான் கட்டுப்பட மாட்டேங்குது. அப்போ உணவில் நீங்கள் கட்டு நீங்கள் மனசை போய் கட்டுப்படுத்தாதீங்க, உணவை கட்டுப்படுத்துங்க, உங்களை கட்டுப்படுத்துங்க, உங்கள் கையை கட்டுப்படுத்துங்க, உங்கள் வாயை கட்டுப்படுத்துங்க. மனசு ஆட்டோமேட்டிக்காக கட்டுப்படுத்தும். நீங்கள் மனசுகிட்ட போய் மனசை போய் குறை சொல்லிகிட்டு இருக்காங்க. பழியை வந்து உங்கள் மேலே தப்பாக வச்சுக்கிட்டு பழியை மா மனசு மேலே போட்டுடுறீங்க. மனசு கட்டுப்பட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு மனசு மேலே பழியை போட்டுடுறீங்க. அதனால் வந்து உணவை மனசை கட்டுப்படுத்தணும்னா ரொம்ப வழி உங்களை கட்டுப்படுத்துங்க, மனசு தானாக கட்டுப்படும். அது வந்து ஒரு கண்ணாடிங்க. உங்கள் கண்ணாடியில் ஒரு கண்ணாடியில் உங்கள் முகம் தெரியுது தெரியுது தெரியுதுன்னா நீங்கள் கண்ணாடி பார்க்குறதுனால தான் உங்கள் கண்ணாடி தெ உங்கள் முகத்தில் கண்ண முகம் வந்து கண்ணாடியில் தெரியுது. அப்போ வந்து கண்ணாடியை போய் குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான், என் கண்ணாடியில் முகம் தெரியக்கூடாதுங்க, எங்கள் வீட்டில் ஒரு கண்ணாடி இருக்குது, அந்த கண்ணாடியில் என் முகம் தெரியுது, தெரியக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், ஆனால் தெரியுது அப்படின்னு நீ எட்டி எட்டி பார்க்குற, தெரியுதா தெரியுதான்னு எட்டி எட்டி பார்த்துட்ருக்கு. அதை உங்கள் மேலே தப்பை வச்சுக்கிட்டு மனசு மேலே குறை சொல்ற குறை சொல்கிறீங்க.
அதனால் வந்து மனசுங்கிறது எப்படிப்பட்டதுன்னா, இறப்பை இறப்பை எப்படிப்பட்டது, நீங்கள் என்ன போட்ட என்ன என்ன சாப்பிட்டாலும் அது செமிச்சிரும், செரிச்சிரும். அது மாதிரி செரிச்சிரும். விஷத்தை சாப்பிட்டா கூட அது செரிக்கும். அந்த மாதிரி அப்பாவித்தனமானது மனசு. ஆக உங்கள் கையை தான் நீங்கள் கட்டுப்படுத்தணும். நீங்கள் விஷத்தை சாப்பிட போகிறீங்களா, நல்லதை சாப்பிட போகிறீங்களா, அதை நீங்கள் உங்கள் கையை கட்டுப்படுத்துங்க. அதனால் வந்து உங்கள் இறப்பையை கட்டுப்படுத்தாதீங்க, உங்கள் கையை கட்டுப்படுத்துங்க, உங்கள் வா உங்கள் வாயை கட்டுப்படுத்துங்க. அது மாதிரி மனசை கட்டுப்படுத்தணும்னா வாயை கட்டுப்படுத்துங்க. மனசை போய் கட்டுப்படுத்துறீங்க. அப்படியே ஒரு ஒரு டெக்னிக் கண்டுபிடிச்சிட்டாங்களாமா தியானம்னு ஒன்று. அப்படியே வந்து ஓ அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொன்ன உடனே அப்படியே அமைதி, எல்லா எண்ணங்களும் நின்று போயிடுது. ஆமாம், நின்று போயிடுச்சு, அதுக்கு என்ன இப்போ? உடனே அதுதான் மனசை கட்டுப்படுத்துறதுக்கான வழி. அது அவ்வளோதான். ஒரு மூளையின் செயல்பாட்டில் ஒரு ஏதோ ஒரு ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். மனசு எண்ணங்கள்லாம் நிறுத்துறதுக்கான இது. அதுவே எப்படி கட்டுப்பாடாக இருக்கும்? அப்புறம் அதுலேருந்து விடுபட்டால் எண்ணங்கள் திரும்பவும் ஓட ஆரம்பிக்கும், அவ்வளோதான். மற்றபடி அதனால் என்ன உங்களுக்கு மனக்கட்டுப்பாடு வந்துடும்? ஒன்றும் வந்துடாது. அதனால் வந்து மனக்கட்டுப்பாடு சாத்தியமாக வேண்டுமென்றால் அதற்காக நீங்கள் மிகப்பெரிய விலையை கொடுக்க வேண்டும், மிகப்பெரிய ஒரு கட்டுப்பாட்டை. அது ஏன்னா உணவு கட்டுப்பாடு. இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பரோட்டா, பழைய சாதம், பேக்கரி உணவுகள், ஸ்வீட் உணவுகள், பிரியாணி உணவு, மீன் உணவு, இதெல்லாம் உங்களால் நிறுத்த முடியுமா? இதெல்லாம் என்னால் நிறுத்த முடியாதுப்பா, இது இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்கன்னா உங்களுக்கு அப்போ மனக்கட்டுப்பாடு வராது, உங்கள் மனசு கட்டுப்படாது. உங்கள் மனசு ஏன் கட்டுப்பாடு இல்லாமல் அலையுது அப்படின்னா, ஏன் கட்டுப்பட மாட்டேங்குது அப்படின்னா, உங்கள் மனதை எது கட்டுப்படுத்துதுன்னா இந்த உணவுகள் தான் கட்டுப்படுத்துது, தானிய உணவுகள் தான் கட்டுப்படுத்துது. தானிய உணவுகள் வந்து உங்கள் மனசை அடிமைப்படுத்தி வச்சுருக்கு. இந்த மாமிச உணவு, மீன் உணவு, பழைய சாதம், இதெல்லாம் வந்து உங்கள் மனதை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. அதனால் இதிலிருந்து இந்த உணவுகளை நிறுத்திட்டாலே, இந்த உணவை சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு காய்கறி பொரியல், காய்கறி கூட்டு, கீரை பொரியல், கீரை கூட்டு, கிழங்கு, வேக வைத்த கிழங்கு, பச்சை கிழங்கு, பச்சை காய்கறிகள், பழங்கள், தயிர், மோர், பால், அப்புறம் வந்து முட்டைலாம் சாப்பிடக்கூடாது. அப்புறம் வந்து இந்த மாதிரி ச இப்படியெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சு மூ கீரைகள், மூலிகைகள், கிழங்கு, பயிர் வகைகள், பருப்பு வகைகள், இதெல்லாம் சாப்பிட்டீங்கனாலே மனசு ஆட்டோமேட்டிக்காக அடங்கிரும். அப்படி ரொம்ப. ஆனால் வந்து ஒரு வலிமை குறைவாக இருக்கும், சோர்வாக இருக்கும், நோய் வராது. ஆனால் நோய்கள்லாம் வராது, மனசு அப்படியே அடங்கிரும். அந்த அதிசயத்தை நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், முயற்சி பண்ணி பாருங்கள். அவ்வளோ அற்புதமாக மனசு அப்படியே சரண்டர் ஆகிடும். உங்கள் முன்னாடி மண்டி போட்டு நிற்கும், முட்டி போட்டு ஜெபம் பண்ணும் உங்கள் முன்னாடி. அந்த அளவுக்கு மனசை கட்டுப்படுத்தணும்னா வாயை கட்டுப்படுத்துங்க. ஏன்னா பலவீனம்தான் மனக்கட்டுப்பாடு இல்லாமல் மனம் மனம் வந்து ஏன் அமைதி இல்லாமல் போகுது, மனதில் ஏன் தகாத எண்ணங்கள் சிந்தனைகள்லாம் வருதுன்னா, மனது வந்து பலவீனமாக இருக்குது, அது வந்து அடிமையாகி போய் கிடக்குது, இந்த உணவுகள் மீது அடிமையாகி போய் கிடக்குது. மனசு தான் நம்மளை கட்டுப்படுத்தணும், ஆனால் மனதையே மனசு தான் இந்த உடம்பை கட்டுப்படுத்தணும்.
ஆணின் மனசு வந்து ஆணின் உடம்பை கட்டுப்படுத்தும். பெண்ணின் பெண்ணின் உடல் வந்து பெண்ணின் மனதையே கட்டுப்படுத்தும். அதான் ஆண் பெண் மனசுக்கு உள்ள வித்தியாசம். ஆணின் மனசு வந்து ஒரு பெண்ணுன்னு வச்சுக்கிட்டா, ஆணின் மனம் எனும் பெண் என்பவள் ஆணின் உடலையே அது கட்டுப்படுத்தும். ஆனால் வந்து ஒரு பெண்ணின் மனசு இருக்குல்ல, அது ஒரு ஆண். பெண் உடல் பெண்ணின் உடல் என்பது அது பெண் அப்படின்னா பெண்ணின் உடல் வந்து பெண்ணின் மனசை கட்டுப்படுத்தும். இதுதான் ரெண்டு வித்தியாசம். அதனால் வந்து ஒரு பெண் வந்து தனது மனதை கட்டுப்படுத்த வேண்டுமென்றால் அதற்கு வாய் உணவில் கட்டுப்பாடு வேணும், வாய் கட்டுப்பாடு வேணும், நா கட்டுப்பாடு வேணும், நா நாக்கு கட்டுப்பாடு வேணும். எளிதாக இதாங்க எளிதான வழிமுறை. இதுக்காக போட்டு ரொம்ப குழம்பாதீங்க, ஆன்மீகம் கீன்மீகம்லாம் போகாதீங்க. ரொம்ப அதெல்லாம் சும்மா தேவையில்லாத வேலை. அதனால் எதையுமே நீங்கள் சாத்தியப்படுத்த முடியும், நேரம் தான் வேஸ்ட் ஆகும். தியானம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு மணி நேரம் வேஸ்ட்டாக போகும், ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கோயில் குளம் ஆன்மீகம் ஆன்மீக சிந்தனை அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து நேரம் தான் வேஸ்ட் ஆகும். அதனால் ரொம்ப எளிதான வழி என்னென்னாக்கா வாய் கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு தான் மனக்கட்டுப்பாட்டிற்கான ஒரே வழி ஒரே வழி. இது பார்த்திங்கன்னா இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து இந்த உப்பு போட்டு சமைச்ச உணவுகளை சாப்பிட மாட்டாங்க, தானிய உணவுகளை சாப்பிட மாட்டாங்க, மாமிச உணவு, மீன் உணவு, முட்டை உணவெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அவங்கெல்லாம் இந்த காய்கறி பொரியல், கிழங்கு வகைகள், கீரை வகைகள், மூலிகை வகைகள், பழங்கள் இப்படி தான் சாப்பிடுவாங்க. பருப்பு வகைகள் இது தான் அவங்க சாப்பிடுவாங்க. அதனால் அவங்க மனசு அவ்வளோ கட்டுப்பாடாக இருக்கும். அதனால தான் அவங்க மனசு அவ்வளோ கட்டுப்பாடாக இருக்கும். அவங்கெல்லாம் குற்றங்கள் செய்ய மாட்டாங்க, அறிவுபூர்வமானவர்கள். அவங்க உடம்புல நோயும் வராது. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு மனுஷங்க எதிர்காலத்தில் வரப்போகிறாங்க. இனிமேல் பிறக்கிற பிள்ளைங்கள்லாம் அப்படி தான் இருப்பாங்க. அவருடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். கவலையப்படாதீங்க. உங்கள் வாழ்க்கையை முதல்ல பார்த்துக்கோங்க, நம்ம வாழ்க்கையை நம்ம பார்த்துப்போம்.